Jai Sriram. Next gen viewers அத்தனை பேருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உண்மையாகவே இந்த நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இப்போ இந்த 12 ராசி பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம். எப்படி சொல்ல போகிறோம் தெரியுமா? இது வரைக்கும் நீங்கள் நிறைய ராசி பலன் கேட்டிருப்பீங்க மற்ற சேனல்களில். நம்ம சேனலில் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நால்வர் அருளிய பதிகங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றி பரிகாரங்கள் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், இது வந்து நம்ம புதுசாக இப்போ நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ்க்காக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சித்தர்கள், மகான்கள், வேத புருஷர்கள் வந்து சென்ற ஆலயங்களுக்கு எப்பயுமே பவர் ஜாஸ்தி. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் இந்த மாதிரி வந்து ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு பிரச்சனை முடியணும், கல்யாணம் அப்படின்னா ஒரு பிரச்சனை முடியணும், ஒரு கடன் ஒரு கோயிலுக்கு போனால் முடியணும், ஒரு ஈகோ, நான் ஒரு ஈகோ பிடிச்ச ஆள் கூட பழகினேன் சார், அவன் வந்து ரொம்ப டார்ச்சர், அந்த ஈகோ சரியாகணும். இந்த மாதிரி நிறைய கோவில்கள், நிறைய அதிர்ஷ்ட குறிப்புகள் அதெல்லாம் நிறைய கொடுக்க போகிறோம். அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கிறது இந்த வாழ்வியல் பரிகாரங்கள்னு ஒன்று. இந்த வாழ்வியல் பரிகாரங்கள்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் ஈஸியாக செய்ய முடியுது. அதெல்லாம் வந்து 12 ராசிக்கும் 3 விஷயங்கள் 2026 நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ்க்கு கொடுக்க போகிறோம். அதிர்ஷ்ட குறிப்புகள், தேவாரம், திருவாசகம் பாடிய திருத்தலங்கள், முனிவர்கள் சென்ற திருத்தலங்கள், வெற்றி பரிகாரங்கள். மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், வாழ்வியல் பரிகாரம். 12 ராசிக்கு நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தடவை 2026 நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளை, செய்யக்கூடிய விஷயங்களை அற்புதமாக செஞ்சால் ஈஸியாக டெவலப் ஆகலாம். குறிப்பாக சொல்லப்போனால் வாழ்வியல் பரிகாரங்கள் நம்ம ஏற்கனவே செஞ்சிட்ருப்போம். நம்ம செஞ்சிட்ருக்கிற பரிகாரங்களை முறைப்படி செய்கிறது, அதுதான் வந்து வாழ்வியல் பரிகாரம், வேறு ஒன்றும் இல்லை. தெரியாமல் செஞ்சதை தெரிஞ்சு செய்ய போகிறோம், அவ்வளோதான் சிம்பிளான கான்செப்ட்டு. இப்போ இந்த 2026 மேசராசிக்கு எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும், குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதெல்லாம் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். தனுசு ராசி என்பவர்களுக்கு 2026 எப்படி இருக்கும்? நிஜமாக சொல்கிறேன், போன வருஷம் நீங்கள் தங்கம் வாங்குனீங்களா இல்லையா? கண்டிப்பாக வாங்குவீங்க, நான் சொன்னேனா இல்லையா? அது மாதிரி இந்த வருஷம் தங்கம் வாங்குவீர்கள் ஒன்று. அடுத்தது ஆபரணங்கள் சேரும், ஆடை ஆபரணங்கள் சேரும், வைராக்கிய சூழ்நிலை ஏற்படும். வைராக்கிய சூழ்நிலை ஏற்படுறது பெரிய விஷயம். ஜெயிச்சு காமிப்பண்டா அந்த லட்சியம். திருவலஞ்சுழின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் விநாயகர், வெள்ளை விநாயகர்னு பேர். இந்த விநாயகரை வழிபடுறதுனால மனமகிழ்ச்சி தரும், தனம் தரும், கல்வி தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். அதுதான் வந்து தனுசு ராசிக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான பலன். அந்த வெள்ளை விநாயகர் வணங்குறதுனால் ரொம்ப ரொம்ப அற்புதங்கள் நடக்கும். அடுத்தது வாழ்வியல் பரிகாரம் தனுசு ராசிக்கு.
முடிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் வீட்டு அருகாமையில் அல்லது வீட்டு மாடியில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கவும். அது ஒரு நல்ல விஷயம். இதனால் அட்டமாதிபதி செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். மிகச் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னு கேட்டிங்கன்னா, நம்மெல்லாம் வேலைக்கு போயிட்டுருக்கோம், ஒரு புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு வளர்ச்சி அடையணும், மிகப்பெரிய நல்ல இடத்துக்கு போகணும், ஒரு பொருளாதார மேம்பாடு வரணும், நம்மளுக்கு ஒரு நல்ல நிலைமை வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். ராசிநாதன் 8இல் இருக்கும்போது கேட்டது கிடைக்கும், தொட்டது மலரும், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எளிமையான பரிகாரங்கள். இந்த 12 மாதத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா? 2 மாதத்தில் போயிட்டு வர முடியாதா? ரொம்ப செலவு கம்மியாக இருக்கிற கோயில். அதிகபட்சம் இந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை முடிஞ்சால் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை 3 பரிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போகலை. வாழ்வியல் பரிகாரம், கோவில் திருத்தலம், இயற்கையான வழிமுறையில் ஏற்படக்கூடிய விமோச்சனங்கள், இதெல்லாம் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த 2026 நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் வருவதற்கு வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யாராக இருந்தாலும் தாராளமாக கீழே ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.